வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக பாம்பன் வந்திருக்கோம். இன்றைக்குமே நம்ம டாப் டு எண்டு வந்து பார்க்கலாம், என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு புதிய பாம்பன் பாலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பாம்பனோட தொடக்கத்தில் இருந்தால் இந்த கவரேஜ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுக்க போகிறோம். எப்போதும் நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ இப்போ வந்து இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் எப்போதுமே வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்து வீக்லி ஒன்ஸாவது நம்ம கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லை ரொம்ப பேர் தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்படலாம், ஓகேங்களா? ஸோ புதிய பாம்பன் பாலத்தோட வேலைப்பாடுகளை தெரியணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். அதை பார்த்தாவே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் தொடங்க போகுது அப்படின்னு சொல்கிற எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நம்ம பாம்பனோட தொடக்கத்தில் இருக்கோம். இங்கே இருந்து மெட்டீரியல் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம், ஓகேங்களா? இப்போ வந்து மெட்டீரியல் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து என்னென்ன மெட்டீரியல்லாம் இருக்குது, என்னென்ன மெட்டீரியலை வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து கவுண்டர் வெயிட்டை வந்து மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் நடக்குது, தெரியுதுங்களா? ஸோ இது வந்து அந்த ரெண்டு தூண்களுக்கு இடையில வரும். ஸோ இந்த கவுண்டர் வெயிட் வந்து ஒரு தூணில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னொரு தூணில் வந்து இன்னுமே ஃபிக்ஸ் பண்ணலை. அது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த மெட்டீரியலை டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதற்கான வேலைகள் தான் நடக்குது. எல்லாமே ஹெவியான வேலைகள் தான். இனிமேல் இருக்க போகிறது எல்லாமே ரொம்ப ஹெவியான வேலைகளாக இருக்கும். அது வந்து எவ்வளோ ஸ்பீடாக முடிக்க போகிறாங்க, எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது சரியாக தெரியலை. ஆக்சுவலாக ஜூன் ஜூலைன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இயர் எண்டு வந்திருக்கு. இயர் எண்டு கூட ஓப்பன் ஆகுதா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருக்குது. இது எல்லாமே டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல். ஸோ டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் என்னென்ன, டாப் செக்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோலையுமே நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் நவண்டு போன இடங்கள் எல்லாத்துலேயுமே பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வந்து அந்த சர்வீஸ் ட்ராக் மாதிரி பண்ணுவாங்கள்ல, நடந்து போகிறதுக்கான நடைமேடை. ஸோ அது வந்து அதுவுமே ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் செக்மெண்ட்டில் ஒரு டவுன் பார்ட்டை ஆல்ரெடி ஒரு தூணில் வச்சுட்டாங்க. ஸோ டாப் செக்மெண்ட் எங்கே வரும் அப்படின்னு சொல்கிறதையும் காட்டிடுறேன். இப்போ ஒரு டவுன் பார்ட் இருக்குதுங்களா, இதே டவுன் பார்ட் வந்து அங்கே போய் பாருங்கள். அந்த தூணில் ஆப்போசிட் சைடு மேலே ஆல்ரெடி இருக்குதுங்களா. அது மாதிரி இந்த சைடு ஒன்று வைக்கணும்ல, அதுக்கான டவுன் பார்ட் தான் இது, தெரியுதுங்களா? ஸோ இந்த டவுன் பார்ட்டை எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் இருக்கிற தூண்களுக்கு மேலே வந்து வச்சுருவாங்க. அதையுமே நான் க்ளோஸ்அப்பில் போய் காட்டுறேன். இது வந்து அதோட க்ளோசர். இதுக்கு மேலே வந்து சென்டரில் அந்த மோட்டர் எல்லாமே வச்சு அதை மேலே மூடுறதுக்கானது. இதுவுமே ரெண்டு பார்ட் இருக்கு பாருங்க. ரெண்டு வந்து ரெண்டு டவுன் பார்ட்டுக்கு மேலே வர்ற டாப் பார்ட், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டாப் செக்மெண்ட். இந்த டாப் செக்மெண்ட்டு தான் லிஃப்ட்டுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பொருள். ஏன்னா இதுக்குள்ளே தான் அந்த மோட்ரு, எலக்ட்ரிக்கல் ஒரு எல்லாமே வரப்போகுது. இது வந்து கவுண்டர் வெயிட். இந்த கவுண்டர் வெயிட் வந்து இந்த தூணில் இந்த பக்கம் வர்றது. ஸோ அந்த தூணில் பாருங்கள், ஒரு கவுண்டர் வெயிட்டை ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த தூணில் எதுவுமே கிடையாது.
ஏன்னா இந்த கவுண்டர் வெயிட் தான் இந்த தூணுக்கு வரப்போகிறது. ஸோ இப்போ வந்து இதை கொண்டு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால இங்கே இருந்து இனிமேல் சென்ட்ரல் பிரிட்ஜ் போவோம். மேபி அடுத்த வீடியோ நம்ம போடும்போது இந்த கவுண்டர் வெயிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து அதை மூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் தான் நடக்குது. இல்லை இங்கேருந்து எடுத்து வேற எங்கேயும் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்கிறது சரியாக தெரில. ஓகேங்களா? ஸோ இங்கே இந்த தரைப்பகுதிகளில் இவ்வளோ மெட்டீரியல் வந்து கிடக்குது. இது எல்லாமே டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியலும் லிஃப்ட்டுக்கான வேலைகளுக்கான மெட்டீரியல் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லிஃப்ட் நவண்டு போன இடங்களில் வந்து பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாலங்களும் எந்த தூண் வரைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே காட்டுறேன். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் ரயில் பாலம் வந்து மாடிஃபிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அதையுமே இந்த வீடியோவில் பார்க்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த சைடு வந்து டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் பார்த்தோம். இது கீழே கூடி இந்த பாலம் வந்து தான் கனெக்ட் ஆகும். ஸோ இதுகளில் பாலங்கள் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ இங்கே இருந்து மட்டும்தான் டேரெக்டாக வந்து பாம்பனோட ரயில் பாலத்துக்கு போகுது. ஓகேங்களா? ஸோ பாம்பன் ரயில் பாலமே மாடிஃபிகேஷன் ஆகிருக்கு, தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கேயுமே வேலைப்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. அதாவது ஆக்சுவலாக அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இவ்வளோ தூரம் வந்து இல்லை, முன்னாடி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதற்கான மாடிஃபிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே வந்து அங்கேயுமே வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி பாம்பன் ரயில் பாலத்தில் வந்து இன்னும் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணல. ஓகேங்களா? அதாவது பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் வந்து கடலுக்கு மேலேயும் அந்த பாலங்கள் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி தரைப்பகுதிகளில் இருக்கிற பாலங்களும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது. தெரியுதுங்களா? அந்த பாலம் வந்து பாதியிலேயே கம்ப்ளீட் ஆகி அப்படியே கிடக்குது ஓப்பன் பண்ணி. அதில் எதுலேயுமே வந்து பாலங்கள் வைக்கலை. இந்த சென்டரில் இந்த இடப்பட்ட தூரம் மட்டும் கொஞ்சம் பாலங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாம்பன் ரயில் பாலத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கான இடமுமே இன்னும் கனெக்ட் ஆகாமல் எம்டியாக தான் இருக்குது. இதுவுமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அந்த லிஃப்ட் நவண்டு போன இடங்கள்ல பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதற்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த லிஃப்ட்டு நவண்டு போகணும்னு சொல்கிறதுனால இங்கே வந்து பாலங்கள் வைக்காமல் இருந்தாங்க. இப்போ வந்து அங்கேயுமே பாலங்கள் வச்சுட்டாங்க. அங்கே என்னென்ன பாலங்கள் எவ்வளோ தூண்கள் வரைய வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தூணுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னுமே ஒரு சில தூண் தான் தெரியுதுங்களா, அந்த ஒன்று தான் இருக்குது. அதுவுமே என்னென்னா லிஃப்ட்டுக்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் மேபி வந்து இதோட பாலங்கள் வைக்கிறத நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன். எதுக்காகனா இந்த லிஃப்ட்டை அடுத்து மூவ் பண்ணால் தான் அதுக்கப்புறம் உள்ளேயே கொண்டு வர முடியும், தெரியுதுங்கள. ஸோ அந்த லிஃப்ட்டுக்கான கீழே சப்போர்ட்டிவ் வந்து அந்த தூண்களில் இருக்கிறனால அந்த தூண்களில் மேபி வைக்க முடியாது. அதனால் இந்த பாலங்கள் வச்ச இடங்களில் சைடில் நடந்து போகிறதுக்கான அந்த ட்ராக்கான வேலைகளை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிக்கல் போல் அந்த கம்பம் இருக்குல்ல, அதுவுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க இந்த இடங்கள்ல. ஸோ இப்போ வந்து டாப் செக்மெண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற இதுக்கான வேலைகள் தான் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே பார்த்துடலாம். ஏன்னா இப்போதைக்கு வேலைப்பாடுகளே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான வேலைகள், அதுக்கப்புறம் லிஃப்ட்டுக்கான வேலைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதிய பாலங்கள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களா லிஃப்ட் வந்த இடங்கள்ல, அதுக்கான வேலைகள் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு தூண் வந்து எம்டியாகவே தான் இருக்குது. இந்த தூணுக்கு அதிகபட்சம் எந்த வேலைகளுமே நடக்கலை. ஆனால் இதற்கான மெட்டீரியல் எல்லாமே டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன்.
தெரியுதுங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே வந்து இறக்கி கீழே இருக்கிற வள்ளங்களுக்கு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபுல் ஃபுட்டேஜுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து மெட்டீரியல் எல்லாத்தையும் இறக்கிட்டு போகிறது. ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாம் எங்கே போகுதுன்னா, இந்த தூணுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு தூண் இருக்குதுங்களா? ஸோ அந்த தூணுக்கு போகுது. ஏன்னா அங்கே தான் டவுன் பார்ட்டை ஒரு தூணுக்கு மேலே வச்சுட்டாங்க. அதுக்கு மேலேயும் ஒரு முக்கியமான விஷயம் வச்சுட்டாங்க. அங்கே வந்து மோட்டர், எலக்ட்ரிக்கல் அந்த ஹைட்ராலிக் மோட்டர் வச்சுட்டாங்க. அந்த மோட்ரு தான் வந்து லிஃப்ட்டையே லிஃப்ட் பண்ண போகுது. அந்த லிஃப்ட்டு செங்குத்து பாலத்தை மேலே தூக்குறதுக்கான மோட்ரு 2 டைப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இந்த வீக் தான் வச்சுருக்காங்க. போன வாரம் வந்து நம்ம பார்க்கும்போது இந்த இடங்கள்ல வந்து எதுவுமே கிடையாது. வெறும் ஜஸ்ட்டு டவுன் பார்ட் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அந்த மோட்ருமே வச்சுருக்காங்க. 2 மோட்ரு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே வந்து பல பொருட்கள் வரும். இதுக்கப்புறம் இது மேலே வந்து அந்த வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. தெரியுதுங்களா? இது டவுன் பார்ட்டு, அடுத்து டாப் பார்ட்டு, சென்டரில் எல்லா மெட்டீரியல் வரும். இந்த 2 டாப் செக்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமான வேலை வகிக்கும் இந்த செங்குத்து பாலத்தை மேலே தூக்குறதுக்கு. ஸோ ஒரு தூணில் இந்த வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு டெம்ப்ரவரியாக சின்ன சின்ன இரும்பால் தூண்கள் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தூண்களை தான் இப்போ பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடு பாருங்களேன், சில மெட்டீரியல் வந்து மேலேயும் கீழே இறக்குறதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் தான். மண்டப சைடு நமக்கு அவ்வளோவா வேலைகள் எதுவும் நடக்கலை. அதனால தான் நம்ம அங்கே போய் கவர் பண்ணல. வேணும்னா நம்ம வந்து அடுத்த வாரம் அங்கே போய் வேறு ஏதாவது வேலைகள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் ஒர்க் எங்கே நடக்குதுன்னா சென்ட்ரல் பிரிட்ஜு, அந்த டாப் செக்மெண்ட் இருக்கிற இடங்கள், அந்த லிஃப்ட்டுக்கான வேலைகள், இதுகள் ஃபுல்லாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களே வந்து பார்க்குறீங்க. இப்போ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் டாப் டு எண்டு பார்க்கும்போதே எங்கெங்கே வேலைகள் நடக்குது, என்னென்ன வேலைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த வாரத்தில் நம்ம புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நான் அப்படியே ஜஸ்ட்டு முன்னாடி போயிட்டு உங்களுக்கு அந்த வள்ளத்தில் இறக்குறத காட்டுறேன்னு சொன்னேன்ல, அதையுமே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா இங்கேருந்து மெட்டீரியலை வந்து டேரெக்டாக கொண்டு போக முடியாது. அதுக்காக அந்த வள்ளங்களில் இறக்கி அதுக்கப்புறம் தான் அந்த வள்ளங்கள் மூலியமாக தான் அந்த சின்ன சின்ன மெட்டீரியலை வந்து ஒவ்வொரு தூணுக்குமே கொண்டு போவாங்க. தெரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.